அந்த புன்னகை சாதாரண புன்னகை அல்ல. ராமேஸ்வரன் எல்லாமே புரிந்து கொண்டிருக்கிறாரா? நிலா ஆதவனை புரிந்து நடந்து கொண்டாள். சில மாதங்கள் கடந்து ஓடின. அந்த நாளில் அலுவலகத்தின் பெரிய கதவு திறக்கப்பட்டது. ஒரு நிமிடம் நிசப்தம். எல்லோரும் அவரை பார்க்கும்படி தலை தூக்கினர். ஆதவனின் தந்தை ராமேஸ்வரன், முன்னாள் எம்டி வந்துவிட்டார். கூர்மையான கண்கள், கடினமான பார்வை, நம் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அதிகாரமிக்க அசைவு. ராமேஸ்வரன் பக்கத்தில் எல்லோரும் அமைதியாக நின்றனர். ஆதவன் பார்வையில் கூட பயம் இருந்தது. அவரின் குரல் அலுவலகத்தை அதிர வைத்தது. ராமேஸ்வரனின் வெறித்த பார்வை. ஆனால் ராமேஸ்வரனின் சிரிப்பு, அது வெறும் சிரிப்பு இல்ல. அந்த சிரிப்பில் சகலத்தையும் புரிந்து கொண்ட, ஆனால் வெளியில் காட்டாமல் கட்டுக்குள் வைத்திருந்த ஒரு புன்னகை. அலுவலகத்தில் அமைதியாக நின்ற அனைவரின் மூச்சு கூட அவன் பார்வையின் தீவிரத்தால் தடைப்பட்டது. ஆதவன் மெதுவாக நிலாவை பார்த்து திரும்பினான். அவள் அதிர்ந்து போனாள். அவள் ஆதவனை பார்த்து சைகை காட்டினாள். இவங்க யார் ஆதவா? ஆதவன் ஒரு நொடி தயங்கினான். அவன் நிலாவை பார்த்தான். அவள் கண்களில் ஒரு பதட்டம் பயமும் கலந்து இருந்தன. அலுவலகம் இன்னும் அமைதியாகவே இருந்தது. ஒரு குண்டு ஊசி விழும் அந்த சத்தமே கேட்கும் அந்த அளவுக்கு இருக்கும். ராமேஸ்வரன் உள்ளே வந்ததுமே அந்த இடம் ஒரு போர்க்களமாக மாறியது. ரிப்போர்ட்டை பார்த்து தவறுகளை சுட்டிக்காட்டி என்ன தவறு, எப்படி மேம்படுத்த வேண்டும் என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தார்கள். நீங்க இருந்து கம்பெனியை நடத்தினதை விட இப்ப கம்பெனி நல்ல ஸ்டேட்டஸ்ல தான் இருக்குப்பா. ராமேஸ்வரன் மெதுவாக மெல்லிய சிரிப்புடன் முன்னே வந்தான். இந்த கம்பெனி ஸ்டேட்டஸை நீ சொல்ல வேண்டாம், நான் கண்டுபிடிக்கிறேன் என்று கூறி கம்பெனி மொத்தமும் சுற்றி கவனித்தார். முழு அலுவலகமும் மீண்டும் இயங்கத் தொடங்கியது. அலுவலகத்தின் ஒவ்வொரு மூலையும் அவர் கட்டுப்பாட்டில் இருந்தது. நிலாவின் கேபினில் நுழைந்து டேபிள் அருகில் ராமேஸ்வரன் வந்தவுடன் அவள் கண்கள் பதறின. ராமேஸ்வரன் அலுவலகத்தினுள் மூலையை பார்த்து ஒரு இழுவை சிரிப்புடன், ஒரு புதிய இன்டர்னா? நிலா உடனே தலை அசைத்தாள். ஆதவன் வாயை திறக்க முயன்றான். ஆனால் அவன் அப்பா தன் கையில் உள்ள ஃபைல்களை மேசையில் அடித்தான். சரி, கம்பெனி இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு?
ரிப்போர்ட்ஸ் சரியா? ஒரு நிமிடத்திற்கு நிலா அந்த அமைதியின் பின்னால் ஒரு ஆழமான மூச்சு விட்டாள். ராமேஸ்வரனுக்கு ஆதவன், நிலா இருவரும் உள்ள தொடர்பு பற்றிய உண்மை தெரியாது. இதுவே அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஆதவன் மனதில் கொந்தளிப்பே. இது எத்தனை நாட்கள் ரகசியமாக இருக்கும்? ஆதவன் கண்களால் நிலாவிடம் சிக்னல் கொடுத்தான். நீ அமைதியா இருக்கணும். எதுவுமே வெளியில் காட்டக்கூடாது. நிலா மெதுவாக தலையை அசைத்தாள். ஆனால் அவள் இப்படி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொள்வதாக எதிர்பார்க்கவில்லை. ராமேஸ்வரன் அலுவலகத்தில் இருந்து கொண்டே முக்கியமான முடிவுகளை எடுத்து வந்தார். நம்ம பிசினஸ் மேம்படணும்னா நமக்கு எல்லாமே தெரியணும். வெளிநாட்டுல இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ்க்கெல்லாம் நேரடி கண்காணிப்பு வேண்டும். இந்த சிஸ்டத்தை எல்லாம் புதுப்பிக்கணும் என்று சொல்லி கிளம்பினார். அவர் ஒரு முன்னாள் எம்டி. ஆனால் இப்பொழுது அந்த அலுவலகத்தை முழுவதுமாக கட்டுப்படுத்தும் ஆளாக இருந்தார். யாரும் அவனுக்கு எதிராக பேசவே இல்லை. முழு அலுவலகமும் மிரண்டு போனது. ஆதவனும் நிலாவும் அந்த அலுவலகத்தில் இருந்து கொண்டே ரகசிய பேசி பகிர்ந்து வந்தனர். அடுத்த நாள் காலை ராமேஸ்வரன் முக்கியமாக எல்லாரையும் சந்திக்கப் போகிறார். எல்லோரும் கதறுகின்றனர், எதற்காக, ஏன் என்று. ஆதவன், நிலா இருவரும் உள்ளுக்குள் பதற்றத்தோடு இருந்தார்கள். அடுத்த நாள் காலை. ஆனால் அவர்களுக்கு தெரியாமல் ஆதித்யா, ஆதவனின் சகோதரன், அவர்களுடைய ரகசியத்தை உணரத் தொடங்கிவிட்டான். அலுவலகம் வழக்கமான பிஸியாக இருந்தாலும் அனைவரும் உள்ளுக்குள் ஒரு பதற்றம் இருந்தது. ராமேஸ்வரன் இன்று ஒரு முக்கியமான முடிவை அறிவிக்கப் போகிறார். ஆதவன் தன் கேபினில் அமர்ந்திருந்தாலும் அவன் பார்வை நிலாவின் மேல் இருந்து கொண்டே இருந்தது. அவள் சக ஊழியர்களுடன் வேலை செய்வது போல் இருந்தாலும் அவள் மனது ஒன்றும் பணியில் இல்லை. நீயும் நானும் இப்படிதான் எத்தனை நாள் ரகசியமாக இருப்பது? அப்பா வந்தவுடன் இந்த இடத்தில் ஒரு புதிய சூழ்நிலை உருவாகிவிட்டது என்றான் சகோதரன் ஆதித்யா. ஆதித்யா ஆதவனின் சகோதரன். அவன் இந்த அலுவலகத்துக்கு புதுசு கிடையாது. ஆனால் கடந்த சில நாட்களாக அவன் ஒரு விஷயத்தை கவனிக்க ஆரம்பித்தான். நிலா மற்றும் ஆதவன் அவர்களுடைய உடன்பாடு இயல்பாகவே இல்லை. அவன் நிலாவை பார்த்தான். அவள் பேச்சில் ஒரு புது மௌனம். அவள் ஆதவனிடம் ஒரு மறைமுகமான நெருக்கம். ராமேஸ்வரன் பேச்சு தொடங்கியது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கம்பீர பேச்சு குரலோடு தொடங்கினார். அனைவரும் பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலில் கூடினார்கள். ராமேஸ்வரன் மேசையை அடித்து எழுந்து நின்றார். இந்த கம்பெனி நான் நமக்கான உந்து சக்தி. நம் கம்பெனி அனைத்து டேட்டாவையும் நமக்கு தெரியாமல் இதை செய்கிறார்கள். நம்முடன் தொடர்பில்லாத செயல்படும் ஆட்களை நடத்தக்கூடாது. அவன் குரல் உறுதியாக இருந்தது. அந்த சொற்கள் ஒரு எறும்பு புழுதியைப் போல் நிலாவின் உடம்பில் ஓடியது. ஆதவன் பார்வையை தூக்கி பார்த்தான். அவன் பதட்டமில்லாமல் இருக்க முயன்றாலும் உள்ளூராக அவன் மூச்சு சிதறியது. ராமேஸ்வரன் மெதுவாக ஆதவனின் மேல் பார்வை வைத்தார். நீ தயாரா? ஆதவன் பதில் சொல்ல முயன்றான். ஆனால் அந்த நேரத்தில் ஆதித்யா கையில் ஒரு ஃபைலை பிடித்து எழுந்தான். அப்பா, ஒரு நிமிஷம். அனைவரும் ஆச்சரியத்தோடு அவனைப் பார்த்தார்கள். இவன் என்ன சொல்லப் போகிறான்? ஆதித்யா சந்தேகத்துடன் சிரித்தான். நம்ம அலுவலகத்தில் ஒவ்வொருவரும் யார் யாரோடு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்து வைத்திருக்கணும் இல்லையா? ஆதவன் உடனே நிலாவை பார்த்தான். அவள் பதட்டத்துடன் இருந்தாள். இவன் ஏதோ கண்டுபிடிச்சிட்டானா? ஒரு புறம் பிசினஸ் முடிவு, இன்னொரு புறம் ஆதவன் நிலா உறவுக்கான மிகப்பெரிய சோதனை. அனைவரும் கணக்கெடுக்கும் அமைதியில் இருந்தனர். ராமேஸ்வரனின் கண்கள் நெருப்பாய் எரிந்தன. ஆதவன் மட்டும் இல்ல, நிலாவின் மூச்சும் தடைப்பட்டது. என்ன விஷயம்? ராமேஸ்வரன் உறுதியான குரலில் கேட்டார். ஆதித்யா ஃபைலை மேசையில் வைத்தான். இந்த அலுவலகத்தில் சில விஷயங்கள் நம்மை தவிர வேறொருவருக்கும் தெரியக்கூடாது. ஆனா. ஆதித்யா ரகசியமாக சிரித்தான். சிலர் மறைக்க முயற்சிக்கிறாங்க. நிலா உடனே ஒரு தடவை ஆதவனை பார்த்தாள். அவன் அமைதியாக இருந்தாலும் அவனது கை மெதுவாக மேசையின் கீழே இறங்கியது. நிலாவின் மனசுக்குள் ஒரு போராட்டம். அவள் கண்கள் பதற்றத்தோடு ஒளித்துக் கொண்டிருந்தன. இவன் என்ன தகவல் தேடிக்கிட்டு இருக்கான்? இது இவர்களுக்குள் நடக்கும் தொழில் பிரச்சனையா இல்ல? ஆதித்யா ஒரு வினாடி நிலாவை பார்த்தான். அவளுக்கு உடம்பில் ஒரு நடுக்கம் வந்தது. இந்த அலுவலகத்துல சிலர் வேறொருவர் தொடர்பில் இருந்து கொண்டு நம்ம குழுவில் இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ஆதவன் கண்களை உயர்த்தி பார்த்தான். நீ என்ன சொல்ல வர? என்றான் ஆதவன். அந்த வார்த்தைகள் வலியுடன் இருந்தன. ராமேஸ்வரன் அமைதியாக இருந்தார். ஆனால் அவனது பார்வை நெருப்பு போல.
ஆதித்யா, நீ என்ன சொல்ல வருகிறாய் என்று கேட்டார் ராமேஸ்வரன். அப்பா, நம்ம அலுவலகத்துக்குள்ளேயே சிலரின் நிலைமை சந்தேகத்திற்குரியது. நிலா உடனே பதட்டத்தில் மூச்சு இழுத்தாள். ராமேஸ்வரன் கோபமாக, நான் சொல்ல வர்றது இதுதான். ஆதவன் ஒரு தடவை ராமேஸ்வரனின் கண்களை நேராக பார்த்தான். எல்லோரும் எப்படி இருக்கணும்னு என்று நமக்கே தெரியும். இந்த அலுவலகத்துல யார் மீது எந்த சந்தேகமும் வர வேண்டியதே இல்லை என்றார். அவரது வார்த்தைகள் அமைதியாக இருந்தாலும் அதன் நுழைவு நெருக்கடியானதாக இருந்தது. ராமேஸ்வரன் ஒரு சிரிப்பு. ஆனால் ஒரு எச்சரிக்கையாக. அவரது வார்த்தைகள் நிறைய திருப்பங்களை மறைத்திருந்தன. சரி, இந்த பேச்சை இங்கே நிறுத்தலாம் என்றார். அவரது வார்த்தைகள் முடிவாக இருந்தன. ஆனாலும் சில விஷயங்களை இன்னும் கவனிக்கணும். அந்த நபர் யாரென்று தெரிஞ்சுக்கணும் என்றான். சொல்லிவிட்டு கிளம்பினான் ஆதித்யா. நிலா உள்ளுக்குள் பதற்றத்தில் மூச்சு இழுத்தாள். எல்லோரும் மீட்டிங் முடிந்து கிளம்பினர். வீக்கெண்டில் வேலை முடிந்தவுடன் ஆதவனும் நிலாவும் வெளியே கிளம்பினர். சூரியன் மெல்ல மறைந்து கொண்டிருந்தது. கடற்கரையின் நடுத்தர பகுதி எங்கும் அமைதி. ஒற்றை அலைகள் மிதமான சத்தத்துடன் கரையை தொட்டு மறையும் அந்த நிமிடத்தில் நிலா ஆதவனின் தோளில் சாய்ந்து மெதுவாக பேசிக் கொண்டிருந்தாள். உங்க அப்பா, அவரோட பார்வையே ரொம்ப கடினமா இருக்கு, அவள் மெதுவாக சொன்னாள். அவருக்கு எல்லாமே சீரியஸ் தான். என் அண்ணன் கூட. ஆதவன் சொல்லிக் கொண்டிருந்தபோது காற்றில் ஏதோ ஒரு வாசனை கலந்தது. அவர்கள் அருகே இருந்த ஒரு சிறிய விற்பனை கூடத்தில் இருந்து பூ ஒன்றின் மணம் பரவியது. பக்கத்தில் இருந்த ஒரு சிறுமி கையில் வெள்ளை மல்லிப்பூ வைத்திருந்தாள். அது நிலாவின் முகத்தை மெதுவாக வருடியது. உங்களுக்கு வேணுமா என்று அந்த சிறுமி கேட்டாள். ஆதவன் சிறிது சிரித்து பூவை வாங்கி நிலாவுக்கு கொடுத்து, நானே தலையில் பூ வைத்து விடவா என்றான். நிலா முகத்தை சற்றே விலக்கி, ஹா, நீயா என்று சிரித்தாள். ஆனால் ஆதவன் மெல்லிய புன்னகையுடன் அவன் அவளின் தலைமுடியில் அந்த அழகான பூவை வைத்தான். அவள் உணர்ச்சிபூர்வமாக புன்னகைத்தாள். காற்று மெல்ல அடிக்க நிலா அவனிடம் நெருங்கி, இப்படி ஒரு சூழ்நிலையில் கூட நீ என்னை சிரிக்க வைக்கிற. நமக்கு இன்னும் நிறைய இடையூறுகள் வரலாம் என்றான். அந்த இரவின் அமைதியில் அவர்கள் இருவரும் பீச்சில் கால்களை மணலில் அழுத்தியபடி நடக்கத் தொடங்கினர். அவர்களின் கால்கள் ஒவ்வொரு தடமிட்ட போதும் கடல் அலைகள் வந்து அதை அழித்தன. நம்ம வாழ்க்கையும் இப்படித்தானோ? நிலா மெதுவாக கேட்டாள். எப்படி? அலைகள் வந்து நம்ம காதல் தடத்த அழிச்சிட்டு போகிற மாதிரி. ஆதவன் ஒரு நிமிடம் பார்த்தான். பின் மெதுவாக அவளது கையை பிடித்து, ஆனா கடைசி வரை இருவரும் இருந்தா போதும் என்றான். இருவரும் இரவாகி அவர்கள் வீடு திரும்பினர். நிலா வீட்டு முற்றத்தில், ஆதவன் பால்கனியில் இருவரும் சில நேரம் போனில் பேசிக்கொண்டே விளையாடிக் கொண்டும் இருந்தனர். ஆதவன் அவளது பேச்சுக்களை கேட்டு சிரித்துக் கொண்டிருந்தான். அந்த அழுத்தமான நாட்களுக்குப் பிறகு இருவரும் ஒருவருக்கொருவர் ஒரு அமைதியை உணர்ந்தனர். ஆனால்.